பதில் வருமா வராதா? ஹார்ட்டுக்கு ரொம்ப நன்றி. என்ன படிச்சிருக்கீன்னு கேட்டேன். உங்க டைப்பிங் எல்லாம் நல்லா இருக்கு. இங்கிலீஷ் நாலேஜ் தெரியுது. உங்க சேனலை போய் பார்த்தேன், அதனால தான் கேட்டேன். நான் உனக்குத்தான் படிச்சிருக்கேன். புரியல. உனக்குத்தான் படிச்சிருக்கேனா? என்ன சொல்றீங்க? எனக்கு புரியல ஆயாசு. ஒரு நாள் ஒரு கனவு, அதை நான் மறக்கவும் முடியாது. நிஜமாய் இனிக்கிறது, இது போல் கனவொன்றும் கிடையாது. ஒன்னாவது கிளாஸ் தான் படிச்சிருக்கேன். நல்ல கதை அளக்குறீங்கன்னு நல்லா தெரியுது ஆயாசு. It's okay, பரவாயில்ல. சொல்ல விருப்பம் இல்லைன்னா பரவாயில்ல. ஹாய் பல்சர் கார்த்தி, எப்படி இருக்கீங்க? எங்க உங்க நண்பர் வரல, சிங்கம் வந்துட்டு போயிட்டாரு. சாப்பிட்டேன்ப்பா. நீங்க சாப்பிட்டீங்களா கார்த்தி? எதுக்கு சிரிக்கிறீங்க? தூங்கி விழுகிறதா? ரொம்ப நன்றி கார்த்தி லைக் போட்டதுக்கு. எதுக்கு நான் சாப்பிட்டேன், சிரிச்சுக்கிட்டே கேக்குறீங்க. சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். உட்காந்துக்கிட்டே தூங்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு பகல்ல தூங்க முடியல. கரெக்டா தூங்கலாம்னு நினைக்கும் போதுதான் இந்த மேல் வீட்டுல பசங்க ரொம்ப அட்டகாசம். ஓடவும் முடியாதவும் கீழே இருக்கவே முடிய மாட்டேங்குது சவுண்டு. சாப்பிட்டாச்சா? Okay okay. வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும் அக்கா. உண்மைதான் கார்த்தி. இப்பெல்லாம் யாரும் சிரிக்கிறதே குறைச்சிட்டாங்க தெரியுமா? ஒரு நாளைக்கு இந்த பிரகாஷ்ராஜ் ஒரு படத்துல சிரிப்பார் இல்லையா, வசூல் ராஜா எம்பிபிஎஸ்ல, அதே மாதிரி யார் எல்லாரும் போய் ஒரு நாளைக்கு தனிமையில் நின்று சிரிக்க போறாங்க. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரப்போகுது. பவித்ரா பவி ஹாய், வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? Good morning. கார்த்திக்கும் பவித்ரா பவிக்கும் குட் மார்னிங் சொல்லிக்கிறேன். Happy Christmas.
பவி ஒரு லைக் போடுறா. சித்ரா அம்மா கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்கள். எனக்கு சொல்லவே இல்லையே சித்ரா அம்மா. நீங்க கிறிஸ்மஸ் தின வாழ்த்துக்கள் நான் எல்லாத்துக்குமே சொன்னேன் ஆயாஸ், நீங்க தான் இல்லை. பொதுவா சொன்னேன் எல்லாத்துக்குமே. Wish you happy Christmas Ayaz. ஜெயாக்கா வந்தாங்களாக்கா? வந்துட்டு போயிட்டாங்க கார்த்தி. வந்தாங்க ஜெயாக்கா வந்தாங்க. இருக்காங்களா இல்ல போயிட்டாங்களான்னு தெரியல. ஆயாஸ் நீங்க கிறிஸ்மஸ் கொண்டாடுவீங்களா? எனக்கு தெரியாதே. இனிய கிறிஸ்மஸ் தின வாழ்த்துக்கள் ஆயாஸ். நான் இன்னைக்கு டாபிக்கே அதான், கிறிஸ்மஸ் தின வாழ்த்துக்கள்னு தான் வச்சிருக்கேன். ஜெயாக்கா மிஸ் you அக்கா.